Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சினுடைய நிர்மல் இரநூ நானூற்றி இருபத்தி ரெண்டு. இதில் நம்ம ஏதாவது மாற்றி கொடுத்துருக்கோம்னா ரெண்டு நம்பர் கன்ஃபார்மாக கொடுத்துருக்கோம் பாருங்கள். நம்ம என்ன கொடுத்தோம்னா ஆறுநூற்றி ஆறு வரணும், ரெண் ஒன்றாம் நம்பர் வரணும், ரெண்டாம் நம்பர் வரணும், நாலாம் நம்பர் வரணும். சரிங்களா? இதை தாண்டினா ஒன்பதாம் நம்பர் மேபி வரலாம் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். நமக்கு கிடச்ச நம்பர் என்ன? எட்நூற்றி இருபத்தி ஒன்று. இப்போ ரெண்டு நம்பர் நமக்கு ஆல் போர்டில் அழகாக பாஸா. நம்ம இதை தான் தெளிவாக சொல்கிறோம். ஒவ்வொரு ட்ராவிலையும் ஆல் போர்டு நமக்கு ரெண்டு நம்பர் கொடுக்குறது நாலு நம்பர், ரெண்டு நம்பர் கன்ஃபார்ம் நம்பராக வரும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லி தான் கொடுக்குறோம். அதுதான் நடந்துச்சு இன்றைக்கி. வேறு ஏதாவது நேற்று யாராவது வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள். நேற்று நம்ம இதான் கொடுத்துருக்கோம், இன்றைக்கி நம்ம அதான் கொடுக்குறோம், வேறு எதுவும் கொடுக்கல. சரிங்களா? நம்ம எப்போ கொடுத்தாலுமே அப்படி தான் சொல்கிறாங்க. கண்டிப்பாக நமக்கு ஒரு ஓரளவுக்கு நமக்கு ரெண்டு நம்பர் அழகாக மேட்ச் ஆகும். கொடுக்குறது நாலு நம்பர், ரெண்டு நம்பர் கன்ஃபார்மாக வந்துடும், அதில் மிஸ் ஆகாமல் வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். அது மாதிரி தான் நடந்துச்சு. அதே மாதிரி நாலாம் நம்பரும் இப்போ ரெண்டாம் நம்பரும் ஒன்றாம் நம்பர் நமக்கு அழகாக வந்து எட்நூற்றி இருபத்தி ஒன்றுன்னு ஆடினாங்க. ஏற்கனவே நானூற்றி இருபத்தி ஒன்றுன்னு ஒரு ஆட்டம் இருந்துச்சு. அந்த ஆட்டத்தை நமக்கு ஆடாமல் இப்போ எட்நூற்றி இருபத்தி ஒன்றுன்னு ஆடிட்டாங்க. செம்மையாக இருந்துச்சு. அதே மாதிரி நாளைக்கு எட்டாம் தேதி karunya என்ன மாதிரி வருதுன்னு பார்த்துருவோமா? அதே மாதிரி இன்றைக்கி வந்து எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய இன்றைக்கி காருண்யாவுடைய அறுநூற்றி தொண்ணூற்றி ஆறாவது குழுக்கள். சரிங்களா? இந்த அறுநூற்றி தொண்ணூற்றி ஆறாவது குழுக்களில் ஃபஸ்ட்டு நமக்கு என்னங்க இது அப்படின்னா ட்ரையல் நம்பர் வந்து நமக்கு என்ன கொடுத்தாங்க? ஐநூற்றி எழுபத்தி எட்டு. அதே மாதிரி இரநூத்தி இருபத் எட்நூற்றி இருபத்தி ஒன்று ரிசல்ட்டு. அதே மாதிரி போன வாரம் நூற்றி இருபத்தி ஏழுங்கிறது நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட். அதே மாதிரி இன்றைக்கி ட்ரா நம்பருங்கிறது அறுநூற்றி தொண்ணூற்றி ஆறு. இதுதான் நமக்கு இருக்குது. இதை பேசிக்காக வச்சு தான் இப்போ நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்குது, வாய்ப்புகள் அதிகமாக இருக்கணும் அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வந்து கொடுத்துருவோம். கண்டிப்பாக நம்ம கொடுக்குறது, நான் திரும்ப சொல்கிறேன், நாலு நம்பர் கொடுப்போம். கண்டிப்பாக ரெண்டு நம்பருக்கான வாய்ப்பு, வின்னிங் நம்பருங்கிறது ரெண்டு நம்பரு கன்ஃபார்மாக கிடைக்கும். சரிங்களா? நூறு சதவீதம் கன்ஃபார்மாக கிடைக்கும். நீங்கள் முயற்சி பண்ணி வின்னிங் எடுங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஏன்னா எந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரணும்னா நம்ம ஒவ்வொரு ட்ராவும் நம்ம பார்க்கும்போது ரொம்ப பார்த்து பார்த்து தான் கொண்டு வரோம். கண்டிப்பாக அது மேட்ச் ஆகும். ஏன்னா சும்மா ரேண்டமாக நம்ம வெறும் கால்குலேஷன் மட்டுமே நம்பி கொண்டு வரது கிடையாது. நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்து தான் கொண்டு வரோம். சும்மா ரே ரேண்டமாக வந்து கால்குலேஷனை மட்டுமே நம்பி வின்னிங் எடுக்கணும்னு நினச்சோன்னா சட்டி தான் எடுக்கணும். சரிங்களா? கால்குலேஷன்லாம் அப்படி எடுக்கவே கூடாது. எப்படின்னு கேட்டிங்கன்னா முதல்ல உங்களுடைய ட்ரா நம்பர் என்ன, இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன, இன்றைக்கி டேட்டு என்ன, போன மாதம் என்ன ஆடினாங்க, இந்த மாதம் என்ன ஆட போகிறாங்க, என்ன மாதிரியான நம்பர்கள் வரும், போன ட்ரா என்ன, எதையுமே தெரியாமல் வெறும் கால்குலேஷனை மட்டுமே வச்சு நீங்கள் எடுத்தீங்கன்னா சட்டி தான் எடுக்கணும். ஒரு ஒரு பைசா ஒன்று ஒன்றும் உருப்படாது, ஒரு நம்பர் கூட வராது. சரிங்களா? அதனால் தெளிவாக என்ன சொல்கிறேன்னா எல்லாத்தையும் பாருங்கள். ட்ரா நம்பர் என்ன, ட்ரையல் நம்பர் என்ன, ஓல்டு ரிசல்ட் என்ன, பெண்டிங் நம்பர் என்ன, ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் பாருங்கள். பார்த்தா தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த ஐடியா தான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். சும்மா ஒன்றுமே கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி போய் நம்ம போய் கூட்டாம்போக்கில் அலைஞ்சிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ஒன்றுமே இருக்காது, போட்ட காசெல்லாம் போயிடும். தயவுசெய்து அப்படி செய்யாதீங்க. மேக்ஸிமம் வந்து ஒரு குறிப்பிட்ட அடிப்படை அடிப்படை விஷயம் நம்ம தெரியணுமா இல்லையா? அடிப்படையே தெரியாமல் நாம் போய் வின்னிங் எடுக்கணும்னா முடியாது தானே. அடிப்படை தெரியாமல் நாம் போய் விழுகாதீங்க தயவுசெய்து. என்னங்கிறது நீங்கள் பாருங்கள். இப்போ என்னையே தான் பார்க்கணுங்கிறதுலாம் கிடையவே கிடையாது. நீங்களாக சார்ட்டு கையில் வச்சுருந்தீங்கன்னு பாருங்கள். ட்ரா நம்பர் என்ன, ட்ரையல் நம்பர் என்ன, ஓல்டு ரிசல்ட் என்ன, பெண்டிங் நம்பர் என்ன, போன வாரம் எப்படி அடிச்சிருக்கான், இந்த வாரம் எப்படி அடிக்கிறான், தொடர்ந்து இது மாதிரி தான் அடிக்கிறானா, இல்லை வின்வின் கம்பெனிக்காரன் எப்படி அடிக்கிறான், ட்ரா ஒவ்வொரு கம்பெனி எஸ்எஸ் கம்பெனிக்காரன் எப்படி அடிக்கிறான், இதெல்லாம் கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அடுத்தடுத்து நீங்கள் டக்கு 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 டக்குன்னு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி நீங்கள் எடுக்க முடியும். இல்லைன்னா எடுக்கவே முடியாது, வேஸ்ட்டு. எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ karunya ஒரு மாதிரி அடிப்பாங்க, நிர்மல் கம்பெனி ஒரு மாதிரி அடிப்பாங்க, வின்வின் கம்பெனி ஒரு மாதிரி அடிப்பாங்க அப்படின்னு ஒவ்வொரு கம்பெனிக்கும் ஒவ்வொரு மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணுவாங்க. அது எப்பயுமே கேஎலை பொறுத்த வரைக்கும் அப்படி தான். ஒவ்வொரு கம்பெனிக்காரங்க ஒவ்வொரு மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணுவாங்க. அதுதான். ஏன்னா ஒவ்வொரு கம்பெனிக்காரங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கு ஒரு ஃபாலோ பண்ணுவாங்க அதை, சரிங்களா? அது மாதிரி தான் நான் சொல்கிறேன், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு மெயினாக பெண்டிங் நம்பர் பார்த்தலாம். பெண்டிங் நம்பர் பார்த்தோம். இப்போ அது வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம்? ட்ரா நம்பர் பார்த்தோம், ட்ரையல் நம்பர் பார்த்தோம், ஓல்டு ரிசல்ட் பார்த்தோம், பெண்டிங் நம்பர் இதெல்லாம் பார்த்தோம். அடுத்து பெண்டிங் நம்பர். பெண்டிங் நம்பர் இல்லாமல் நம்ம அடுத்தது கடத்துக்கு போகவே மாட்டோம் எப்பயுமே, சரிங்களா? ஓல்டு ரிசல்ட்டு கூட நம்ம பார்க்குறோமா இல்லையா? ஓல்டு ரிசல்ட் நமக்கு என்ன, நமக்கு போன வாரம் என்ன அடித்தாங்க? ஃபஸ்ட்டு இந்த மாதமுடைய ஃபஸ்ட்டு ஒன்றாந்தேதி அடிக்கப்பட்ட ரிசல்ட் நூற்றி இருபத்தி ஏழு. இதான் ஒன்றாந்தேதி ஃபஸ்ட்டு ஆடினாங்க. இந்த மாதமுடைய ஃபஸ்ட்டில் ஆடப்பட்ட நம்பரே வந்து நமக்கு karunya தான், சரிங்களா? அதே மாதிரி ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு, பி போர்டில் பதிமூணு, சி போர்டில் ஏழு, சரிங்களா? இதுதான் நமக்கு பெண்டிங் நம்பர். அதே மாதிரி ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி சி போர்டில் வந்து இருந்துச்சு, அதனால் பெண்டிங் நம்பர் கிடையாது சி போர்டில், சரிங்களா? ஜீரோவாக பண்ணிடலாம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பதினஞ்சு, பி போர்டில் இன்றைக்கி ஜீரோ, சி போர்டில் வந்து நமக்கு ஒன்று, அவ்வளோதான் பெண்டிங் நம்பர். அப்போ நமக்கு ரெண்டாம் நம்பர் மட்டும்தான் பெண்டிங் நம்பராக இருக்குது, சரிங்களாப்பா? எப்படி பார்த்தாலும் எல்லா போர்டும் பெண்டிங் நம்பராக தான் இருக்கே தவிர இந்த பெண்டிங் நம்பர் யாருக்குமே யாருமே எடுக்கணுங்கிற முடிவுக்கே இல்லை. ஏன்னா எல்லா நம்பருமே பெண்டிங்கில் தான் இருக்குது. நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு போர்டு கூட பெண்டிங் இல்லாத நம்பரே கிடையாது. ஒன்றில் ஆரம்பித்து ப ஜீரோ வரைக்குமே எல்லா போர்டும் பெண்டிங்கும். ஆறாம் நம்பரை ஒன்பதாம் நம்பரை தவிர மற்றது எல்லாமே பெண்டிங்காக தான் இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி மூணாம் நம்பரு வந்து நமக்கு வந்து ஒரு இருபது நாளாக பெண்டிங் ஏ போர்டில், பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் வந்து நமக்கு ஏழு, சரிங்களா? அவ்வளோதான் பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் அதே தான் முப்பத்தி மூணு, நாளையோட இன்னையோட சேர்த்து முப்பத்தி நாலு நாள் ஆச்சா? முப்பத்தி நாலு நாளாக சி போ பி போர்டில் பெண்டிங்கு, ஏ போர்டில் ஒன்று, சி போர்டில் ரெண்டு, அவ்வளோதான், சரிங்களா? ஆனால் பெண்டிங் நம்பர். அதே மாதிரி உங்களுக்கு அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் நமக்கு ஏ போர்டில் வந்து ரெண்டு, பி போர்டில் பதினாறு, சி போர்டில் பத்து, சரிங்களா? இதான் நமக்கு ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பர் இன்றைக்கி. ரெண்டாம் நம்பர் அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் பேசிக்காக வரணும். ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் கணக்கில் வருதான்னு. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பதிமூணு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் அஞ்சு, சரிங்களா? இவ்வளோ தான் பெண்டிங் நம்பரு. ஆனால் ஆறாம் நம்பர் இன்றைக்கி கணக்கு இருக்குது நமக்கு, பார்க்கலாம். அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பரு ஏ போர்டில் பதினெட்டு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அ மூணு, சி போர்டில் ஆறு, இவ்வளோ தான் பெண்டிங். நான் எல்லாத்துலேயும் ஒரு ஒரு போர்டு பெண்டிங் இருக்குங்க, ஒன்றில் ஆரம்பிச்சு எல்லாத்துலேயுமே. எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் வந்து நமக்கு இன்னும் பாருங்கள், அது அப்படியே இருபத்தி ரெண்டு இருபத்தி பத்தொம்போது பத்தொம்போது ரெண்டு போர்டுமே பெண்டிங் தான், இன்னும் அதை எடுக்கவே இல்லை. எட்டாம் நம்பர் எங்கே எடுப்பாங்கன்னு எதிர்பார்க்குறோம். ஏ போர்டில் எடுத்துட்டாங்க. ஏ போர்டில் என்ன எடுத்து என்ன போச்சு, அது ஒரு மூணு நாள் தான் இருந்துச்சு, எடுத்திருந்தாங்க. இன்றைக்கி ரிசல்ட்டாக தான் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நாலு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு, சி போர்டில் மூணு, இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். அதே மாதிரி ஜீரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜீரோ நமக்கு ஏ போர்டில் வந்து எட்டு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு, சி போர்டில் பதினஞ்சு. சரிங்களா? எல்லா போர்டுமே பெண்டிங்காக தான் இருக்குது ஒன்பதாம் நம்பரை தவிர. அப்போ நம்ம நாளைக்கு என்ன தாங்க வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டில் நம்ம ஆறாம் நம்பர் கொண்டு வரோம். ஆறாம் நம்பர் ஏற்கனவே நமக்கு இந்த இதில் பெண்டிங் நம்பராக இருக்குது. ஒரு பதிமூணு நாளாக பெண்டிங்கில் இருக்குது இல்லையா? நம்ம இப்போ தான் பார்த்தோம் பதிமூணு நாள் பெண்டிங்னு. அந்த பெண்டிங் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஆல்மோஸ்ட் எட்டுக்கு ஆறுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும் இல்லையா? எட்டாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் ஆறாம் நம்பர் வந்து விழுந்துடும். அப்படி விழுகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. ஆறுக்கு எட்டு நிறைய இருக்குது. இந்த மாதமும் நமக்கு அதுதான் ரொம்ப பெனிஃபிட்டாக கிடச்சிருக்கு. பார்க்கலாம், அது மாதிரி வந்துச்சுன்னு எடுத்துங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர். மூணாம் நம்பர் கொஞ்சம் பெண்டிங் நம்பர் தான். கண்டிப்பாக பெண்டிங் நம்பர் பேசுகிற எதுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா அதான் வரணும், வேறு வழி இல்லை. ஏன்னா நீங்கள் மற்றதெல்லாம் வந்து எல்லாம் தேய்ச்சிட்டாங்க. நீங்கள் இப்போ இருக்கிறதே கையில் இருக்கிற நம்பர் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா நம்பருமே தேஞ்சிருச்சு. நீ ஆடுனா பெண்டிங் நம்பர் மட்டும்தான் ஆடணும். ஏன்னா ஒன்றாம் அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெரிய போர்டு ஒன்று ரெண்டு போர்டு பெண்டிங் இருக்கா, அப்போ அஞ்சாம் நம்பர் கணக்கில் இருக்குது. ஒன்றாம் ஆறாம் நம்பர் கணக்கில் இருக்கா, அதிகமாக தேஞ்சாச்சு. புரியுதுங்களா? ஒன்றாம் நம்பர் அதிகமாக சேர்ந்துருக்கு. இப்போ ஆறாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் மட்டும்தான் ஸ்ட்ராங்காக இருக்கா தவிர மற்ற ரெண்டு போர்டுலையுமே சுத்தம் ஒன்றுமே இல்லை, எல்லா நம்பரும் காலி ஆயிடுச்சு. அது மாதிரி எல்லாமே காலி பண்ணி காலி பண்ணி ஒரு ஒரு போர்டை மட்டும் அப்படியே நிப்பட்டி வச்சுக்கிறாங்க. அதனால தான் இந்த மாதிரியான கணக்கு வருது. நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தா தெரியும், சார்ட் எடுத்து பாருங்கள். எல்லா நம்பருமே நல்லா காலி பண்ணிவிட்டு ஒரு ஒரு நம்பரை மட்டும் ஸ்ட்ராங் ஆக்கிட்டே போகிறாங்க ஒவ்வொரு போர்டுலேயுமே ஒவ்வொரு நம்பர்லையுமே. சரிங்களா? அதனால தான் சொல்கிறோம். அதே மாதிரி வந்து நமக்கு ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்குது. ஏன்னா பி போர்டில் தான் ஒரு பதிமூணு நாளாக வராமல் நிற்கிற நம்பர். சரிங்களா? அது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை தாண்டி வரணும் அப்படின்னு எட்டாம் நம்பர் வரலாம். சரிங்களா? ஒன்றாம் நம்பர் வரணும், இல்லை எட்டாம் நம்பர் வரணும். ஏன்னா நம்மளுக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட் நமக்கு இன்றைக்கி என்ன அடித்தாங்க, எட்நூற்றி இருபத்தி ஒன்று. இப்போ இப்போ கணக்கு வச்சுருன்னு பார்த்தீங்கன்னா ஆறுக்கு எட்டுக்கு ஆறு, மூணு, எட்டுக்கு மூணு, ரெண்டு நம்பர். அதே மாதிரி ரெண்டுக்கு ஒன்று, ரெண்டுக்கு எட்டு. சரிங்களா? அந்த கணக்கை நம்ம கொண்டு வர வேறு ஒன்றுமே இல்லை. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் கொண்டு வரோம். அதே மாதிரி இன்னும் வந்து பார்த்திங்கன்னா சி போர்டு அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகுது. அஞ்சாம் நம்பர் யாருக்காச்சும் வருதான்னு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கணக்கில் அங்கே கொடுக்குறீங்க அஞ்சாம் நம்பர் அப்படின்னா நமக்கு வந்து அஞ்சாம் நம்பர் வந்து பத்து நாளாக பெண்டிங் ஆயிடுச்சு. இன்னையோட சேர்த்து ஒரு பத்து நாளாக பெண்டிங் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே பதினஞ்சு நாள்னா பதினஞ்சு வந்து நமக்கு பி போர்டுலேயே பதினஞ்சு நாளாக பெண்டிங்கு. அது போக இன்றைக்கி வந்து சி போர்டில் வந்து ஒரு பத்து நாளாக பெண்டிங். அப்போ நம்ம அதை கனெக்ட் பண்ணும்போது அவரேஜாக வர வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது நம்ம முடிவு பண்ணிக்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்க. அதே மாதிரி எனக்கு சி போர்டில் வந்து இன்னொரு நம்பர் என்ன கேட்டிங்கன்னா ஏழாம் நம்பர். எதுக்கு ஏழாம் நம்பர் கொடுக்குறீங்க? ஒன்றுக்கு ஏழு கொஞ்சம் மேட்ச் ஆகலாம். பெண்டிங் நம்பர் கிடையாது. ஏழாம் நம்பர் பெண்டிங் நம்பரே கிடையாது. ஏன்னா உங்களுக்கு வந்து ஏ போர்டில் மட்டும்தான் பெண்டிங்காக இருக்க தவிர நீ பி போர்டுலேயும் சி போர்டுலேயும் பெண்டிங் நம்பர்னா இல்லை, ஒரு ஆறு நாள் தான் பெண்டிங். இப்போ ஆல்மோஸ்ட் நம்ம அதை எதிர்பார்த்தா கொடுக்குறோம். அதே மாதிரி சாம்சங் ரெண்டாம் நம்பர் இதுக்குள்ளே தான் வருது. அதே மாதிரி எனக்கு ஆல் போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு ஒரு சில நம்பர் தான் இருக்குது. அதில் வந்து ஆறு ரெண்டு ஒன் ஒன்றாம் நம்பர் வேண்டாம், எட்டாம் நம்பர் வச்சுக்கோ. அதான் எட்டாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? அஞ்சு இதுக்குள்ளே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். ஆறாம் நம்பர் கண்டிப்பாக இடத்துல வருது. ஆறு ரெண்டு எட்டு அஞ்சுங்கிறதுக்குள்ளேயே மேட்ச் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்.